சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி Pf பணத்தை ஐந்து வருடங்களுக்கு முன் எடுத்தால் வரி கட்ட வேண்டுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அதாவது E P F என்பது லட்சக்கணக்கான இந்திய ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நிதி பாதுகாப்பு கருவியாகும். இதில் நாம் செலுத்தும் தொகை, அதன் மீதான வட்டி, முதிர்வு தொகை என மூன்றுமே வரி விலக்கு பெற்றவை. அதாவது ட்ரிபிள் இ என்பது இதன் மிகப்பெரிய பலம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான நிபந்தனை உள்ளது. அந்த நிபந்தனை என்ன? உங்கள் பணத்தை ஐந்து ஆண்டுகளுக்கு முன் எடுத்தால் வரி கட்ட வேண்டுமா? அதன்படி Pf அதாவது E P F திரும்ப பெறுதலுக்கான அடிப்படை வரி விதியாக பொதுவாக உங்கள் E P F கணக்கில் உள்ள தொகையை தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் சேவைக்கு பிறகு எடுத்தால் அந்த தொகைக்கு வருமான வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் ஐந்து ஆண்டுகள் சேவை காலத்தை நிறைவு செய்வதற்கு முன்பே பணத்தை எடுத்தால் அது சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வரிக்கு உட்பட்டதாக அதாவது டாக்ஸபிள் மாறும். உதாரணமாக நீங்கள் மூன்று ஆண்டுகள் வேலை செய்து வேலையை விட்டு நின்று விட்டீர்கள். இரண்டு மாதங்களுக்கு பிறகு முழு அதாவது E P F தொகையையும் எடுக்க விண்ணப்பித்தால் நீங்கள் வரியை செலுத்த வேண்டியிருக்கலாம். அதன்படி ஐந்து வருடங்களுக்கு முன் எடுத்தால் வரி எவ்வளவு? ஒரு ஊழியர் ஐந்து ஆண்டுகள் சேவை காலத்தை நிறைவு செய்யாமல் Pf தொகையை திரும்ப பெற்றால் பொதுவாக நடப்பது இதுதான். பான் எண் சமர்ப்பிக்கப்பட்டால் ஊழியர் மற்றும் நிறுவனத்தின் பங்களிப்பு மற்றும் அதன் மீதான வட்டி ஆகியவற்றின் மீது பத்து சதவிகிதம் என்ற விகிதத்தில் மூலத்தில் வரி பிடித்தம் அதாவது டிடிஎஸ் செய்யப்படும். பான் எண் இல்லை என்றால் டிடிஎஸ் விகிதம் மிக அதிகமாக அதாவது முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஆக பிடிக்கப்படும். இதற்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சில முக்கியமான சூழ்நிலைகளில் ஐந்து வருடங்களுக்கு முன் எடுத்தாலும் வரி கிடையாது. அதன்படி வரிவிலக்கு பெறும் ஐந்து முக்கிய சலுகைகள் என்ன என்றால், பின்வரும் சூழ்நிலைகளில் நீங்கள் ஐந்து வருட சேவை காலத்தை நிறைவு செய்யாவிட்டாலும் Pf திரும்ப பெறும் தொகைக்கு வரி பிடித்தம் அதாவது டிடிஎஸ் செய்யப்படாது. அதாவது Pf கணக்கு மாற்றம், உங்கள் Pf தொகையை ஒரு கணக்கிலிருந்து மற்றொரு Pf கணக்கிற்கு அதாவது புதிய நிறுவனத்திற்கு மாற்றினால் அதற்கு வரி விலக்கு உண்டு. கட்டுப்படுத்த முடியாத காரணங்களாக ஊழியரின் மோசமான உடல்நலை குறைவு, நிறுவனம் தொழிலை தொடராமல் மூடுதல், திட்ட பணிகளை நிறைவு செய்தல் அல்லது ஊழியரால் கட்டுப்படுத்த முடியாத வேறு ஏதேனும் காரணங்களால் வேலை நிரந்தரமாக நிறுத்தப்பட்டால் ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு குறைவான தொகை திரும்ப பெறும் தொகை ஐம்பதாயிரத்துக்கு குறைவாக இருந்தாலும் ஐந்து வருட சேவை இல்லாவிட்டாலும் டிடிஎஸ் பிடித்தம் செய்யப்படாது. படிவம் பதினைந்து ஜி அல்லது பதினைந்து ஹெச் சமர்ப்பித்தால் நீங்கள் ரூபாய் ஐம்பதாயிரம் அல்லது அதற்கு மேற்பட்ட தொகையை திரும்ப பெற்றாலும் உங்கள் பான் எண்ணுடன் படிவம் பதினைந்து ஜி அதாவது அறுபது வயதுக்கு கீழ் அல்லது பதினைந்து ஹெச் அதாவது அறுபது வயதுக்கு மேலே சமர்ப்பித்தால் டிடிஎஸ் பிடித்தம் இருக்காது. இந்த படிவம் உங்களுக்கு ஆண்டு வருமானம் வரி வரம்புக்குள் வரவில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு எடுத்தால் இதுவே அடிப்படை விதி. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு எடுத்தால் முழுமையான வரி விலக்கு கிடைக்கும். இந்நிலையில் ஐந்து ஆண்டு சேவை காலம் எப்படி கணக்கிடப்படுகிறது? பழைய சேவை காலம் என்றால் உங்கள் தொடர்ச்சியான சேவை காலத்தை கணக்கிடும் போது நீங்கள் இதற்கு முன்பு பணியாற்றிய நிறுவனங்களில் நீங்கள் தொடர்ச்சியாக வழங்கிய சேவை காலமும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது நீங்கள் உங்கள் Pf கணக்கை புதிய நிறுவனத்திற்கு மாற்றி இருந்தால் முந்தைய நிறுவனத்தின் சேவை காலமும் இந்த ஐந்து வருட காலத்திற்குள் சேர்க்கப்படும். மேலும் சேவையில் இடைவெளி என்றால் உடல்நலக்குறைவு, அங்கீகரிக்கப்பட்ட விடுப்பு, சட்டப்பூர்வமான வேலை நிறுத்தம் அல்லது ஊழியரின் தவறு இல்லாத வேலை நிறுத்தம் போன்ற காரணங்களால் ஏற்படும் சேவை இடைவெளிகள் தொடர்ச்சியான சேவையாகவே கருதப்பட்டு வரி விதிப்பதற்கு உட்பட்ட சேவை காலம் தடைப்படாது. நிலையில் Pf தொகையை முழுமையாக எப்போது எடுக்கலாம்? ஒரு ஊழியர் சூழ்நிலைகளில் தங்கள் epfo தொகையை முழுமையாக எடுக்க தகுதி பெறுகிறார். அதாவது ஐம்பத்தி ஐந்து வயதை அடைந்த பிறகு பணியிலிருந்து ஓய்வு பெறுதல், நிரந்தர அல்லது முழுமையான வேலை செய்ய முடியாத நிலை காரணமாக ஓய்வு பெறுதல், இந்தியாவிலிருந்து நிரந்தரமாக வெளிநாட்டில் குடியேறுவதற்கு உடனடியாக முன்பு கூண்டோடு அல்லது தனிநபர் பணி நீக்கம் காரணமாக சேவை முடியும் போது சுய விருப்ப பேரில் ஓய்வு பெறுதல், அதாவது வாலண்டரி ரிட்டையர்மெண்ட். மேலும் முழு தொகையையும் எடுக்க நீங்கள் விண்ணப்பிக்கும் தேதிக்கு முன்பு தொடர்ந்து இரண்டு மாதங்கள் சேவையை பூர்த்தி செய்திருக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.